நம்மளுடைய வாய் வந்து உலர்ந்து போயிடுச்சு அப்படின்னா நமக்கு பாக்டீரியா அதிகரிச்சிருங்க. இதுதான் மூக்காடை அண்ட் பிரீத் ஸ்மெல்லுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் பி டுவெல்லும் ஜிங்க் குறைபாடு, இதுதான் வாய் புண்களை அதிகரிக்கிறதுக்கு முக்கியமான காரணங்க. அசிடிட்டி பிரச்சனையால வாயில வந்து ஒரு விதமான எரிச்சல் இருக்கும். தண்ணீர்ல வெந்தயம், பூண்டு, சுக்கு இது எல்லாத்தையும் கலந்து கொதிக்க வச்சு நீங்க வாய் கொப்பளிச்சுட்டு வரலாங்க. அதே மாதிரி பல் பொடிக்கு நீங்க என்ன யூஸ் பண்ணலாம்னா பச்சை சுண்ணாம்பு, இலுப்ப வேறு, துளசி இலை, இதை கொண்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க பேஸ்ட்டுக்கு பதிலாக அந்த மாதிரி பிரஷ் பண்ணிட்டு வரலாம். அடுத்தது நீங்க நெஞ்சு எரிச்சலுக்கு என்ன பண்ணலாம்னா எலுமிச்சை சாறும் தேனும் கலந்து குடிச்சிட்டு வரலாங்க. ஸோ இப்படி குடிக்கிறது மூலியமா உங்களுக்கு வாய் புண்ணும் சரியாகும், அதே மாதிரி வாய் நாற்றமும் குறையுங்க. துளசி இலைங்க, இது வந்து பாத்தீங்கன்னா வாயில இருக்கக்கூடிய பாக்டீரியாவை கண்ட்ரோலா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதை நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா துளசி சாறு எடுத்து அதுல நீங்க வாய் கொப்பளிச்சுட்டு வரலாங்க. அடுத்தது வெந்தயங்க. வெந்தயம் பாத்தீங்க அப்படின்னா வாய் எரிச்சலையும் அந்த அல்சரையும் ரெடியூஸ் பண்ணுங்க. நீங்க வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலைல வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரலாம். அடுத்து நெல்லிக்காய் வந்து இந்த விட்டமின் சி அதிகமா இருக்கனால வாயில ஏற்படக்கூடிய புண்களை குணமாக்கும். அடுத்து வந்து முல்லை சாறுங்க, இதை நீங்க சாறு எடுத்து இதை நீங்க வாய் கொப்பளிச்சுட்டு வரலாம். இதுல பாத்தீங்க அப்படின்னா வாய் துர்நாற்றம் வந்து ரெடியூஸ் ஆகுங்க. இந்த வீட்டு வைத்தியங்களை பின்பற்றுங்க, கண்டிப்பா நம்ம நாக்கு ஆரோக்கியமா இருக்கும். ஜலமுத்ரா எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய இரண்டு கைகள்லையுமே இந்த சுண்டு விரலும் கட்டை விரலும் இப்படி ஜாயின் பண்ணுங்க. இந்த நுனி நுனி தான் ஜாயின் பண்ணணும். மற்ற மூணு விரலும் இப்படி நேரா இருக்கணும். கட்டை விரலும் சுண்டு விரலும் வச்சுட்டு மற்ற மூணு விரல்களும் இப்படி நேரா வைக்கணும். இது பாத்தீங்க அப்படின்னா ஜலமுத்ராங்க. கட்டை விரல், மோதிர விரல், சுண்டு விரல், இதோட மூணோட நுனியையும் இப்படி ஜாயின் பண்ணணும். இந்த ரெண்டு விரலும் இப்படி நேரா இருக்கணும். இதுக்கு பேர் பாத்தீங்க அப்படின்னா பிராண முத்ராங்க. ஸோ இந்த முத்ராக்கள் பண்றது மூலியமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி பண்றது மூலியமா நமக்கு வாயில ஈரத்தன்மை கட்டுப்பாடா இருக்கும், வாய் பாக்டீரியா குறையுங்க. அதே மாதிரி நாக்குல எரிச்சல் குறையும், ஒட்டு மொத்தமா வாய் வலி சுத்தம் வந்துட்டு உயருங்க.